இந்த ஆளை இந்த பாம்பு கடிச்சு அதை பார்த்துக்கிட்டு எனக்கு இருக்கலாம தாங்க வாகனம் பிடிச்சி அனுப்புனேன். அதுக்கு நான் உடனே கொம்பேனி கால் பண்ணி சொன்னேன், சார் இந்த ஆளுங்களை எந்த மாதிரியா கவனிக்கிறது, ஒரு பாம்பு கடிச்சு சாவத்தானே போகிறான், எங்களுக்கு பார்த்துக்கிட்டு கேள்ல, எவனாலும் ஒரு தொழிலாளி தானே, மலையில தான் பாம்பு கடிச்சு எட்டு ஏழரை மணிக்கு பாம்பு கடிச்சு பத்து மணியை வச்சு இங்கே ஆஸ்பத்திரியில் வச்சுக்கிட்டானுங்க. எனக்கு கேட்கலாம தாங்க ப வாகனம் பிடிச்சி அனுப்புனேன். இந்த கதையை நான் கொம்பேனுக்கு சொன்னது உண்மை. இந்த தோட்ட தொழிலாளிங்க இந்த மாதிரி அசாதாரணம் பண்ணுறானுங்க, கொஞ்சம் பாருங்கன்னு சொன்னது உண்மை. அது இங்கே கால் பண்ணி கனகசபை தான் கிவ்வன்னு சொல்லி சொன்ன பிற்பாடு தான் இந்த பழி இந்த மகேஷும் இந்த சின்னதுரையும் இந்த பெரியதுரையும் இங்கே வாங்குறாங்க எங்களை. இந்த அந்த பழி எடுக்கிறதுக்காக எங்கள் வீட்டு வாழை மரம் அது பப்பாளி மரம் அவ்வளவும் இதை நாங்கள் பழம் வறுக்க மாட்டோம். ஒன்று கோயிலுக்கு வாழைப்பழம், இல்லாட்டி வா கோயிலுக்கு வாழை இலை, இதை பாவிச்சு கூட விடாமல் ஆக்கி விட்டானுங்க. சீதாபுரி தலைவர் மட்டும் தாங்க ஆள் கூட்டு வந்து வெட்டினாங்க.
ஊர் ஒன்று இது. அதனால எங்களுக்கு நாங்களும் இந்த ஊரில் தான் இந்த எஸ்டேட்டில் தான் இருந்த மகனை வச்சுக்கிட்டு நாங்கள் அது பிற்பாடு இடம் ஒன்று வாங்கி நாங்கள் வீடு கட்டிட்டு நாங்கள் போயிட்டோம். இப்போ நம்ம மாமானால தான் நான் இங்கே வர்றேன், விஜயகுமார் மச்சானால். மற்றது இல்லைன்னு சொன்னால் நான் இந்த ஏரியாவுக்கு வர்றது இல்லை. இந்த நேரத்து மாமாவுக்கு நடந்த கொடுமைக்காக தான் நாங்கள் இங்கே வந்தோம். இந்த வாழை மரமெல்லாம் வெட்டி அதில் தான் அவர் ரொம்ப சின்ன சின்ன வேலைகள் செய்வார். லைட் பில், மருந்து எடுக்கிறதுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் அவர் அந்த வாழை மரத்தில் வர்ற வாழைத்தாரை வெட்டி தான் எல்லாம் செய்வார். அதனால தான் இந்த வந்து சொல்லவும் எங்களுக்கு சரியான கவலையாக போயிடுச்சு. சரி வாங்க மாமா நானும் இருக்கேன் பேசுவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் இப்போ வந்து பேசினேன். இல்லைன்னு சொன்னால் நான் எனக்கு இந்த எஸ்டேட்டில் வந்து தலைவர் மாதிரி வச்சுருக்காங்க மக்களுக்காக போராட. இவங்க மக்களுக்காக இல்லை போராடுறாங்க. ஃபீல்டு ஆஃபீஸருக்கும் தோட்டத்தில் வேலை செய்கிற அது மக் அவங்களுக்கு தானே வேலை செய்ய எல்லாம் செய்யணும். தோ துரமாருங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சரி வராதே. மக்களுக்காக போராடுறதுக்கு தான் தலைவர்மார் நியமிக்கிறாங்க. அது சரி செய்யலைன்னு சொன்னால் வேலை இல்லையே. இருக்கிறவங்கள பழி வாங்கிட்டு இருக்கிறது சரியில்லை சார்.
ஆஃபீஸர், மேனேஜ்மெண்ட் எல்லாம் பக்கத்திலே தான் சார். தோட்ட காவல் காவல்காரர் எல்லாமே தோட்ட பக்கத்தில் பக்கத்தில் தான் இருந்து வெட்டினாங்க.